வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
டெய்லி லாகின் பண்ணி உங்கள் போர்ட்ஃபோலியோ இன்னைக்கு ஏறி இருக்கா இறங்கியிருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறது தேவையில்லாத வேலை. இந்த அவுட் சைடு இன் அப்ரோச்சில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ப்ராப்ளம் என்னன்னா, அவுட் சைடில் இருக்கக்கூடிய இவ்வளவு விஷயங்களும் நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. அந்த ஈக்விட்டி எக்ஸ்போஷருக்குள்ள எவ்வளவு ஸ்மால் கேப் வச்சுக்கணும் அப்படின்றதுலையும் ஒரு அலோகேஷன் பெர்சன்டேஜ் இருக்கு. அந்த பெர்சன்டேஜ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்மால் கேப் அதோட போதும். அதுக்கு மேலே போகுது அப்படின்னா ட்ரெண்டை சேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான சேலஞ்ச் என்னன்னா, இந்த ட்ரெண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த ட்ரெண்ட் வந்து எப்போ வேணாலும் ரிவர்ஸ் ஆகலாம். Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். பங்குச்சந்தையில் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுற முதலீட்டாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சந்தேகம் என்னன்னா, இப்போ மார்க்கெட்டில் என்ன ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு, எந்த ட்ரெண்டு பிக்கப் ஆகும், நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு வேட்கை அவங்களுக்குள்ளே இருக்குது. இது சரியா? இந்த ட்ரெண்டுன்றது நாளுக்கு நாள் மாறிக்கிட்டேவும் இருக்கு இல்லையா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கோல்டு அதிகமாக ரேட் ஏறிட்டு இருக்கு. அதனால கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ஒரு ட்ரெண்டாக இருக்குது. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறது ட்ரெண்டாக வந்து இருந்தது. அப்போது நான் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய முதலீடுகளை மாற்றி, என்னுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றி நான் முதலீடு பண்ணிக்கிட்டே இருக்கணுமா அல்லது ட்ரெண்டை இக்னோர் பண்ணணுமா? இதுதான் முதலீட்டாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சந்தேகம். வாங்க இந்த சந்தேகத்துக்கான விளக்கத்தை பார்க்கலாம். அமெரிக்கன் கார் கம்பெனியிலிருந்து சில எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஜாப்பனீஸ் கார் கம்பெனியுடைய அசம்பிளி லைனை விசிட் பண்ணாங்க. கார் எப்படி பார்ட் பை பார்ட்டாக அசம்பிள் பண்ணி ஃபுல் ஃப்ளெஜ்டு காராக உருவாகுது அப்படின்றத பார்த்துக்கிட்டே வந்தாங்க. கடைசியாக ஜாப்பனீஸ் எம்ப்ளாயீஸ் காரில் டோரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. டோரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு காரை ஃபினிஷ்டு ப்ராடக்டாக வெளியே அனுப்புகிறாங்க. அமெரிக்கன் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. ஏன் அப்படின்னா, அமெரிக்காவில் இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அசம்பிள் பண்ணிகிட்டே வரும்போது டோரை ஃபிக்ஸ் பண்ணும்போது மட்டும் அவங்க கிட்ட ஒரு அடிஷ்னல் ப்ரொசீஜர் இருந்துச்சு. என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, ஒரு ரப்பர் ஹேமட்டால் காரோட டோரை தட்டி பார்த்து அது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கா இல்லைன்னா அதை சரி பண்ணி ரீஃபிக்ஸ் பண்ணுற வேலையை அவங்க பண்ணுவாங்க. இது டெய்லி ரொட்டீனாக அவங்க கம்பெனியில் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயமா வந்து இருக்குது. ஆனால் ஜாப்பனீஸ் எம்ப்ளாயீஸ் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. டோரை ஜஸ்ட் லைக் that fix பண்ணாங்க, வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அமெரிக்கன் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் கேட்டாங்க, சரிங்க நீங்கள் டோரை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, அது கரெக்டாக தான் ஃபிக்ஸ் ஆகிருக்கா அப்படின்றத எப்படி நீங்கள் செக் பண்ணுவீங்க? ஏன்னா டோர் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, நான் ரொம்ப ஸ்லோவாக போனாலும் கார் டோர் திறந்துக்க கூடாது, நான் ரொம்ப வேகமாக போனாலும் திறக்கக்கூடாது, கரடு முரடான ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய மலைப்பாதையில் போகும்போதும் திறக்கக்கூடாது. அதே சமயத்தில் அதிக உஷ்ணமாக இருக்கக்கூடிய பாலைவனத்தில் போகும்போதும் கார் கரெக்டாக இருக்கணும், அதே சமயத்தில் ஸ்னோஃபால் இருக்கக்கூடிய பகுதியில் போகும்போதும் டோர் கரெக்டாக ஒர்க் ஆகணும். ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உள்ளே இருக்கிறவங்க எப்போ திறக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ திறக்கணும், ஸ்ட்ரக் ஆகிக்க கூடாது. இந்த அளவு முக்கியமான வைட்டல் ரோல் ப்ளே பண்ணுற டோரை நீங்கள் கரெக்டாக செக் பண்ணாமல் ஜஸ்ட் லைக் that வெளியே அனுப்பிச்சிடுறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஜாப்பனீஸ் எம்ப்ளாயீஸ் சொன்னாங்க, நாங்கள் ஒவ்வொரு காருக்கும் உட்காந்து டோர் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிருக்கா ஃபிக்ஸ் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ண வேண்டிய அவசியம் டெய்லி எங்களுக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் காரை டிசைன் பண்ணுற டைம்லேயே அந்த த்ரீ டியில் சிமுலேட் பண்ணி பார்க்கும்போதே நாங்கள் கரெக்டாக டோர் எல்லா வெதர் சுச்சுவேஷனுக்கும் செட் ஆகிற மாதிரியும் எல்லா ரோட் கண்டிஷனுக்கும் செட் ஆகிற மாதிரியும் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் மேனுஃபேக்சரிங்க்கே வருவோம். அப்போது எங்களுடைய டோர் கரெக்டாக தான் ஃபிக்ஸ் ஆகும், எல்லா கண்டிஷன்லையும் ப்ராப்பராக ஒர்க் ஆகும், டெய்லி உட்காந்து அதை செக் பண்ணிக்க வேண்டியது இல்லை அப்படின்றது சொன்னாங்க. சரிங்க, இந்த கதைக்கும் நம்ம கேட்ட கேள்விக்கும் என்னங்க சம்மந்தம்? ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிற ட்ரெண்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படி தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் போர்ட்ஃபோலியோவை டெய்லி மாற்றிக்கிறது, டெய்லி லாகின் பண்ணி உங்கள் போர்ட்ஃபோலியோ இன்றைக்கி ஏறி இருக்கா இறங்கியிருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறது, அதெல்லாமே தேவையில்லாத வேலைங்க. ஜாப்பனீஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எப்படி வந்து அவங்க காரை இனிஷியலாக டிசைன் பண்ணும்போது ப்ரோஆக்டிவாக ரியாக்டிவாக ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வராதபடி டிசைன் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவை ஆரம்ப கட்டத்திலேயே டிசைன் பண்ணும்போது சரியாக டிசைன் பண்ணிட்டீங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி அடிக்கடி போர்ட்ஃபோலியோவை மாற்ற வேண்டிய தேவைகள் வராது. ரெண்டு விதமான அப்ரோச் இருக்குது. ஒன்று இன்சைட் அவுட் அப்ரோச், இன்னொன்று outside in approach. Outside in அப்ரோச்னா என்னன்னா, மார்க்கெட்டில் என்னென்ன நடக்குது, இந்தியாவோட ஜிடிபி ஏறுது, இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, Pakistan Indo war like situation வருது, யூஎஸ் டேரிஃப் வருது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி போர்ட்ஃபோலியோ நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கிறது. இதுக்கு பேர் அவுட் சைட் இன் அப்ரோச் அப்படின்னு பேர். இந்த அவுட் சைட் இன் அப்ரோச்சில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ப்ராப்ளம் என்னன்னா, அவுட் சைடில் இருக்கக்கூடிய இவ்வளவு விஷயங்களும் நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. அப்போது அன்கண்ட்ரோலபிளாக இருக்கக்கூடிய விஷயங்களை மையமாக வச்சு நம்ம முடிவெடுத்து போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணோம் அப்படின்னா நாளைக்கே அந்த விஷயங்கள் மாறும்போது திரும்பவும் போர்ட்ஃபோலியோவில் கை வைக்கணும். இது தேவையில்லாத வேலை. அதுக்கு பதிலாக inside out approach. Inside out அப்ரோச்னா எனக்கு என்ன தேவை, என்னுடைய ஃபினான்ஷியல் கோல்ஸ் என்ன, எனக்கு ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் எவ்வளவு இருக்குது, எனக்கு லாங் டேர்ம் கோல்ஸ் எவ்வளவு இருக்குது, அந்த லாங் டேர்ம் கோல்ஸில் நான் எவ்வளவு ரிஸ்க் எடுக்க முடியும், இந்த விஷயங்களெல்லாம் கால்குலேட் பண்ணி நான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணுறேன். நான் எவ்வளவு ஸ்டாக் மார்க்கெட் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வச்சுக்கணும், எவ்வளவு ஃபிக்ஸட் இன்கம்ல வச்சுக்கணும், எவ்வளவு கோல்டில் வச்சுக்கணும் அப்படின்னு நான் ஒரு அலோகேஷன் டிசைட் பண்ணுறேன். அந்த அலோகேஷன் படி நான் முதலீடு பண்ணிக்கிட்டே வரேன். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, உதாரணமாக உங்கள் போர்ட்ஃபோலியோவில் நீங்கள் எழுபது பர்சன்ட் ஸ்டாக் மார்க்கெட்டில் வச்சிருக்கணும் அப்படின்றது இருக்குது. ஆனால் பங்குச்சந்தை பயங்கரமாக மேலே ஏறி இருக்கு. மேலே ஏறினது காரணத்தினால உங்கள் போர்ட்ஃபோலியோ அதிக அளவில் வளர்ந்து எழுபது பர்சன்ட் ஈக்விட்டி இருக்க வேண்டிய இடத்துல உங்களுக்கு எண்பது பர்சன்ட் எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஈக்விட்டி வந்துருச்சு. என்ன பண்ணணும்? நீங்கள் உங்களுடைய ஈக்விட்டி எக்ஸ்போஷரை அந்த அளவுக்கு மட்டும் குறைக்கணும். அதே நேரத்தில் அந்த ஈக்விட்டி எக்ஸ்போஷருக்குள்ள எவ்வளவு ஸ்மால் கேப் வச்சுக்கணும் அப்படின்றதுலையும் ஒரு அலோகேஷன் பர்சன்டேஜ் இருக்கு. அந்த பெர்சன்டேஜ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்மால் கேப் அதோட போதும். அதுக்கு மேலே போகுது அப்படின்னா ஸ்மால் கேப் எக்ஸ்போஷரை குறைக்கணும். அதை விட குறையுது அப்படின்னா ஸ்மால் கேப் எக்ஸ்போஷர் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நீங்கள் மார்க்கெட் ட்ரெண்டை பார்த்துட்டு எல்லாரும் ஸ்மால் கேப்பில் போடுறாங்கன்னு நான் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ, அல்லது இப்போ ஸ்மால் கேப் வந்து பயங்கர விலைவாசியாக இருக்குது, இப்போ நான் அதை விட்டு எடுத்துடலாமா அப்படின்னு யோசிக்கிறதோ தேவையில்லாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அஸ்ட்ரலோகேஷனை மட்டுமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி முதலீடு பண்ணீங்கன்னா போதும். தவிரவும் நீங்கள் கோல்ஸ் பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணும்போது எது ஷார்ட் டேர்ம் கோல், எது லாங் டேர்ம் கோல் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ண முடியும். உதாரணமாக உங்களுடைய குழந்தையோட எஜுகேஷன் பதினஞ்சு வருஷம் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து முதலீடு பண்ணிக்கிட்டே வரீங்க. பதினஞ்சு வருஷம் அப்படின்றதுனால அது ஒரு நீண்ட கால முதலீடு. நீண்ட கால முதலீடுக்கு பெரும்பாலான தொகையை ஈக்விட்டி ஃபண்ட்ல எஸ்ஐபி போட சொல்லி எல்லா அட்வைசரும் சொல்லியிருப்பாங்க. அதுபடி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் கரெக்டாக பதினஞ்சாவது வருஷத்தோட முடிவில் பங்குச்சந்தை ஒரு முப்பது பர்சன்ட் சரியுது. என்ன ஆகும்? உங்கள் குழந்தையோட எஜுகேஷனுக்காக நீங்கள் போட்டு வச்சிருந்த தொகையில முப்பது பர்சன்ட் குறைஞ்சிரும் இல்லையா? ஏன்? இது நம்ம போர்ட்ஃபோலியோவை அவுட் சைடு இன் அப்ரோச்சிலிருந்து பார்க்கும்போது இது நடக்குது. ஏன்னா வெளியே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம போர்ட்ஃபோலியோவை பாதிக்குது. இதே இன்சைட் அவுட் அப்ரோச்சில் நம்ம மேனேஜ் பண்ணியிருந்தோம்னா நமக்கு தெரியும் பதினஞ்சாவது வருஷம் முடியும் போது நமக்கு பணம் வேணும். பதிமூணு வருஷங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு. இப்போ இது நீண்ட கால முதலீடு கிடையாது, ரெண்டு வருஷம் தான் இருக்கு, அது குறுகிய கால முதலீடு. அந்த தொகையை நான் ஸ்டாக் மார்க்கெட்ல விட்டு வைக்கிறது சரி கிடையாது அப்படின்னு அப்பவே நீங்க அதை எடுத்து ஃபிக்ஸட் இன்கம் ஃபண்ட்ல மாத்துறதுக்கு முடிவெடுத்திருப்பீங்க. இதுக்கு காரணம் உங்களுடைய இன்சைட் அவுட் அப்ரோச் தான். அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ரெண்டு வருஷத்துல ஸ்டாக் மார்க்கெட் என்ன ஏறுதோ இறங்குதோ அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. உங்க கோல்ஸுக்கான அமௌண்ட்டை நீங்க ப்ராப்பரா சேவ் பண்ணி வச்சிருந்திருப்பீங்க. ட்ரெண்ட் உங்களை இம்பேக்ட் பண்ணியிருக்காது. புல் புல் மார்க்கெட்டோ பேர் மார்க்கெட்டோ என்ன ட்ரெண்ட் இருந்தாலும் உங்க கோல்ஸுக்கான அமௌண்ட் சேஃபாக உங்க போர்ட்ஃபோலியோவில் இருக்கும். ட்ரெண்டை சேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான சேலஞ்ச் என்னன்னா, இந்த ட்ரெண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த ட்ரெண்ட் வந்து எப்போ வேணாலும் ரிவர்ஸ் ஆகலாம். பட் ட்ரெண்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளை ஒருவித மயக்கத்துக்கு உள்ள கொண்டு போகும். இந்த ட்ரெண்டு தான் இனிமேல் பிக்கப் ஆக போகுது, இந்த ட்ரெண்டு இல்லாட்டி என்னால் ப்ராப்பராக சர்வைவ் ஆக முடியாது, உடனே என் போர்ட்ஃபோலியோவை ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும் அப்படின்ற ஒரு கம்பல்ஷனை இம்பல்சிவாக நமக்கு கொண்டு வரும். வேகமாக நம்ம அந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அப்படி முயற்சி பண்ணும்போது ட்ரெண்டை தப்பாக முதலீடு பண்ணுவாங்க, சஃபர் ஆவாங்க. இது இன்னைக்கு மட்டுமே நடக்கலை, காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு. உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அந்த டைம் ஃப்ரேமில் டிஎம்டி அப்படின்னு ஒரு அக்ரானிம் கிரியேட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி, மீடியா, டெலிகம்யூனிகேஷன், இந்த மூணு செக்டார் மட்டும்தான் இனிமேல் ஃபியூச்சரில் பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஏறுது. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஐசிஇ அப்படின்னு ஒரு அக்ரானிம் ஃபார்ம் பண்ணுறாங்க. ஐனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, சி அப்படின்னா கம்யூனிகேஷன், இ அப்படின்னா என்டர்டைன்மெண்ட். இந்த மூணு இண்டஸ்ட்ரி தான் பிக்கப் ஆகும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு ட்ரெண்டாக கிரியேட் பண்ணுறாங்க. சப்சிக்வெண்ட்டாக என்ன ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் பயங்கர சரிவை சந்திச்சிச்சு. இந்த டெக்னாலஜி ஸ்டாக்ஸ், என்டர்டைன்மெண்ட் ஸ்டாக்ஸ்லாம் ரொம்ப பெரிய அடி வாங்குச்சு. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு டைம் ஃப்ரேமில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூம் வந்தது. ரெண்டாயிரத்தி எட்டில் சப்ரைம் கிரைசிஸ் வந்தப்போ real estate stocks, technology real estate stocks and infrastructure stocks பயங்கரமாக அடி வாங்குச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல இஎஸ்ஜி அப்படின்னு ஒரு அக்ரானிம் கிரியேட் பண்ணுறாங்க. இஎஸ்ஜினா என்னன்னா என்விரான்மெண்டல், சோஷியல், கவர்னன்ஸ், இது மூணும் சேர்ந்து இருக்கக்கூடிய கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்றது. எல்லா ஃபண்ட்ஸும் இஎஸ்ஜி இருக்கா, இஎஸ்ஜி பேஸ்டு ஃபண்ட்ஸ் இப்படிலாம் லான்ச் பண்ணாங்க. ஆனால் அந்த இஎஸ்ஜி ஃபண்ட்ஸ் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல, அதை யாரும் கேட்கறதில்ல. அதே ரெண்டாயிரத்தி இருபதுல திரும்பவும் கிரிப்டோ மேனியா வந்துச்சு. சப்சிக்வெண்ட்டாக கிரிப்டோ பயங்கரமாக கிராஷ் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஸ்மால் கேப் சூப்பர் சைக்கிள் வந்தது. சப்சிக்வெண்ட்டாக என்ன ஆச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்க்கெட் கிராஷ் ஆனப்போ ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் தான் அதிகமாக விழுந்துச்சு. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கோல்டு பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் கோல்டு என்ன ஆகும் அப்படின்றத நீங்களே பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு தடவையும் ட்ரெண்டை ஒருத்தர் சேஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டு ரிவர்ஸ் ஆகும்போது அவங்க சஃபர் ஆகுறாங்க. ஆக ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணுமா அல்லது உங்களுடைய கோல்ஸ் உங்களுடைய அஸ்டலகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கணும். அப்படி நீங்கள் பார்த்து முதலீடு பண்ணும்போது தான் இந்த ட்ரெண்டுக்கெல்லாம் பலியாகாமல் நம்ம நம்மளுடைய கோல்ஸை நோக்கி கரெக்டாக போக முடியும். ட்ரெண்ட் அப்படின்றது ஒரு டிஸ்ட்ராக்ஷன். நீங்கள் அந்த டிஸ்ட்ராக்ஷனை நோக்கி போகாமல் ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி உங்கள் கோல்ஸை நோக்கி போனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் இலக்குகளை நீங்கள் அடைவீங்க. நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.